ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும். இன்னைக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி ஒன்பது பார்க்கலாம். அஹில்லா குறித்து உன்னிடம் கேட்கின்றனர். கூறும், அது மனிதர்களுக்கு காலநியமனம் மற்றும் யாத்திரை. இருப்பிடத்திற்கு அதன் பின்புறங்களில் வருவதைக் கொண்டு புண்ணியமாவதில்லை. எனினும் நிச்சயம் பண்படுதலில்தான் புண்ணியம் உள்ளது. இருப்பிடத்திற்கு அதன் வாயிலாக வாருங்கள். நீங்கள் வெற்றியாளர்களாக இருக்கும் பொருட்டு இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள். இது நார்மலா மொழியாக்கங்கள்ல இந்த அஹில்லா என்ற வார்த்தை வந்து பிறைகள் அப்படின்ற அர்த்தத்துல மொழியாக்கம் செய்யப்படும். ஆஹ் இதுல இருக்க விஷயங்களை தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு வசனத்தை நான் இங்க நான் ஞாபகப்படுத்திக்க பிரியப்படுறேன். அது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் பதினெட்டு போலாம். இதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் பதினெட்டுல தமிழ் குர்ஆன் வெப்சைட்ல ஜான் ட்ரஸ்டோட டிரான்ஸ்லேஷன் தான் இப்போ நான் ஸ்கிரீன்ல காமிச்சிட்டு இருக்கேன். அவர்கள் சொல்லை, அதாவது நல்லுபதேசத்தை செவியேற்று அதிலே அழகானதை பின்பற்றுகின்றார்கள். இந்த அஹ்சன் வருது, அதுதான் அழகானதுன்னு போட்டிருக்காங்க. அஹ்சன்ற வார்த்தைக்கு வந்து சிறந்த, பெஸ்டானதை. ஒரு விஷயத்தை லிசன் பண்றாங்க, படிக்கிறாங்க, கவனிக்கிறாங்க, அதுக்கு இருக்கிற சொற்களை பார்க்கறாங்க. ஆஹ் அந்த வசனத்தை, அந்த வாக்கியத்தை எதன எந்த அடிப்படையில புரிந்து கொண்டால் பெஸ்டாக நம்மளுக்கு ஒரு ஒரு இருக்குதோ அதை வந்துட்டு ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம வாசிக்கும் போது பல்வேறு புரிதல்கள் வரும். ஒரு சில புரிதல்கள் வந்துட்டு மனசுக்கு சமாதானமா இருக்காது, அது அசத்தியமா அதர்மமான வகையில புரிதல் வரும். இன்னொரு கோணத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல வகையான ஒரு புரிதல் இருக்கும், ஒரு தெளிவாகவும் இருக்கும். ஸோ அப்ப அதுலயே வந்துட்டு பல்வேறு புரிதல்கள் ஏற்படும் பொழுது எது ஒரு இப்போதைக்கு பெஸ்டா சமாதானமா இருக்கோ அதை பின்பற்றுறதுக்கு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான தன்மை உடையவர்களை நல்லறி நல்லறிவுடையோர், இத்தகையவர்களை தான் இறைவன் வந்து வழிகாட்டுகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவது இத்தகையவர்களை தான், இவர்கள் தான் நல்லறிவுடையோர். ஸோ இந்த மாதிரியான ஒரு இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்திக்க பிரியப்படுறேன். ஏன்னா நம்ம இப்ப அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி ஒன்பதுல நார்மலா ஒரு மொழியாக்கத்துல வந்து இந்த இடத்துல அஹில்லா அப்படின்ற இடத்துல பிறைகள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். பிறைகள் என்று போட்டு வாசிக்கும் பொழுது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் இந்த வசனம் வந்துட்டு புரிதலுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு வீடை பத்தி வரும். வீட்டுக்கு வந்துட்டு அதனுடைய பின்னாடி வழியா வராதீங்க, வீட்டுக்கு அதனுடைய வாசல் வழியா வாருங்க, அதுலதான் பெஸ்ட் இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெற்றியாளர்களாக இருக்கும் பொருட்டு நீங்கள் வீட்டுக்கு வாசல் வழியாக வாருங்கள், இறைவனை தக்குவா கொள்ளுங்கள் அப்படின்லாம் இருக்கும். நம்ம அதை நார்மல் மொழியாக்கத்திலையும் பார்த்துருவோம் ஒரு தடவை, நார்மலா காமனா என்ன மொழியாக்கங்கள்ல இருக்கு அப்படின்றது. இங்க அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறைகள் பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள், நீர் கூறும் அவை மக்களுக்கு காலம் காட்டுபவையாகவும் ஹஜ்ஜை அறிவிப்பவையாகவும் உள்ளன. பிராக்கெட்ல நிறைய போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வீடுகளுக்குள் மேற்புறமாக வருவதில் புண்ணியம் இல்லை, ஆனால் இறைவனை அஞ்சி நற்செயல் புரிவோரே புண்ணியமுடையோர். எனவே வீடுகளுக்குள் வாசல்கள் வழியாக வாருங்கள், நீங்கள் வெற்றி அடையும் பொருட்டு அல்லாவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இப்ப இவங்க வீடுகளுக்கு மேற்புறமாக அப்படின்னு சொல்லி இங்க போட்டிருக்காங்க. மித்தவங்க எப்படி போட்டிருக்காங்க? அவற்றின் பின்புறமா, வீடுகளுக்கு அவற்றின் பின்புறமாக. இப்போ இப்போ வந்துட்டு நம்ம இந்த வசனத்துல டக்குன்னு இந்த வீடுகளுக்கு அவற்றின் பின்புறமாக வருவது புண்ணியம் இல்லை, அவற்றின் நீங்க வந்துட்டு பண்பாடு தக்குவால தான் வந்து புண்ணியம் இருக்கு, ஸோ அதனால வீட்டுக்கு வாசல் வழியா வாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அது என்ன சொல்ல வருது அப்படிங்கிற அந்த அந்த முழுமையான ஃபீல் வந்து கிடைக்கல. ஓகே, வீட்டுன்னு இருந்தா அது வாசல் வழியா தான் வரணும், பின்னாடி வழியா வரக்கூடாதுதான். ஸோ டக்குன்னு ஒரு ஒரு சப்ஜெக்ட் பேசிட்டே வந்துட்டு இந்த இடத்துல தனியா துண்டா இந்த பாயிண்ட் வந்து நிக்குது, இங்க மேல இருக்க இந்த பாயிண்டோட இந்த பாயிண்ட்டும் வந்து கனெக்ட் ஆகுதா, அதாவது இந்த பாயிண்ட். ஸோ அப்போ அதை வந்து நம்ம சிந்திக்கும் போது ஒரு சில விடைகள் கிடைக்குது. அதை பத்தி தான் நம்ம இங்க பேச போறோம். இல்ல இந்த வார்த்தைக்கு வந்துட்டு பொதுவா வந்துட்டு பிறைகள் அப்படின்ற இருக்கிறத தாண்டி இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா டெடிகேஷன், அர்ப்பணிப்புகள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இதற்கு இருக்கு. அந்த அர்த்தத்திலையும் இந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு குர்ஆன்ல. அதாவது அஹில்லா இந்த வார்த்தை வந்து பொதுவாக மொழியாக்கங்களில் வந்துட்டு ஹா லாம் லாம் இந்த ரூட் லெட்டரை பேஸ் பண்ணி தான் பார்க்கப்படுது. இதுக்கு வந்து பிறைகள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் அர்ப்பணிப்புகள் என்ற அர்த்தமும் இருக்கு. இதை இன்னொரு ரூட் லெட்டர் பேசிக் பேசிஸாகவும் பார்க்க முடியும். அதாவது ஹம்சா ஹா லாம் இதனுடைய ரூட், இந்த ரூட் லெட்டர் பேஸ் பண்ணி இந்த வார்த்தையை நம்ம அணுகணும் அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா குடும்பங்கள் அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதற்குள்ள அடங்கி இருக்கு. ஸோ இப்போ குடும்பங்கள் என்ற அர்த்தத்தை உள்ளடக்கி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அஹில்லா என்ற வார்த்தைக்கு வந்துட்டு பிறைகள் என்ற அர்த்தம் இருப்பது போல அர்ப்பணிப்புகள் என்ற ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி இங்க நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அர்ப்பணிப்புகள் குறித்து உன்னிடம் கேட்கின்றன நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு சில வசனங் வசனங்கள்ல உள்ள கான்டெக்ஸ்டையும் சேர்த்து வச்சு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ அர்ப்பணிப்புகள் என்ற அர்த்தத்தை கொண்டு நம்ம பார்ப்போம். அர்ப்பணிப்புகள் குறித்து உன்னிடம் கேட்கின்றனர். கூறும், அது மனிதர்களுக்கு ஒரு கால நியமனம் மற்றும் யாத்திரை. அதாவது ஹிய மவாக்கீத்து லின்னாஸ் வல் ஹஜ். ஸோ மவாக்கீத் அப்படின்ற வார்த்தை வந்து வக்துல இருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை. வக்துனா தான் நேரம் வந்துருச்சு, அதாவது நேரம், மவாக்கீத்துனா நேரம் கொண்டதாக, காலம் கொண்டதாக உள்ளது, ஒரு கால நியமனமாக இருக்கின்றது. மற்றும் ஹஜ், ஹஜ்ஜுக்கு தான் நான் யாத்திரைன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஹஜ் என்ற வார்த்தைக்குள்ள ஒரு வாதம், ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு ஜேர்னி, ஒரு பயணம் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. அதே சமயத்துல இன்னொரு இன்னும் அதுல உள்ள நுணுக்கமானு பார்த்தோம் அப்படின்னா விருப்பம், இலக்கு அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதுக்குள்ள அடங்கி இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பேஸ் பண்ணி பார்க்கும்போது அர்ப்பணிப்பு அப்படின்னு நம்ம அர்ப்பணிப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு காலகட்டத்துல ரொம்ப ஒரு சில டைம் பீரியடா ரொம்ப அர்ப்பணிச்சு டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ணி ஆகணும், அது ஒரு ஜேர்னியாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியுது. ஸோ இப்போ இருப்பிடத்திற்கு அதன் பின்புறங்களில் வருவதை கொண்டு புண்ணியம் ஆவதில்லை. இந்த இடத்துல இருப்பிடத்திற்கு அதன் பின்புறங்களில் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல பாருங்க. ஸோ அல் புயூத்த அதான் இருப்பிடங்கள், வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு, மின் லுஹுரிஹா, இந்த ஹா அப்படின்ற வார்த்தை வந்துட்டு அது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அது இல்லது அவை, அவற்றின் அப்படின்ற அடிப்படையில வந்துட்டு புரிதல் வரும். இந்த ஹாங்கிற அந்த அது அப்படிங்கிறது எதை குறிக்குது? இந்த புயூத்தவை குறிக்குதா இல்ல இதுக்கு முன்னாடி பேசப்பட்ட அஹில்லாவை குறிக்குதா அப்படின்றதும் நம்மளுக்கு சிந்தனையில நம்ம கொண்டு வருவோம். புயூத்தையும் குறிக்கும், அதே சமயத்துல அஹில்லாவை குறிக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்கு இந்த வசனத்தை வாசிக்கும் போது. அதாவது இருப்பிடத்திற்கு அதன் பின்புறங்களில் வருவதை கொண்டு புண்ணியமாவதில்லை அப்படிங்கும்போது இந்த அதன் அப்படிங்கிறது வந்து இருப்பிடமா அல்லது இதுக்கு முன்னாடி பேசப்பட்ட இந்த வசனத்துடைய ஸ்டார்டிங்ல பேசப்பட்ட அஹில்லா. இப்போ அஹில்லாவை பத்தி தான் சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருப்பிடத்திற்கு அஹில்லாவின் பின்புறங்களில் வருவதை கொண்டு புண்ணியமாவதில்லை அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் இந்த பின்புறங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்துட்டு லுஹூரி அப்படின்ற அந்த வார்த்தைக்கு தான் வந்து பின்புறம், பின்னாடி சைடு, பேக் சைடு அப்படின்ற ஒரு அர்த்தத்துல மொழியாக்கம் செய்யும். இதற்கு என்னென்ன அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். லுஹூரி அப்படின்ற வார்த்தைக்கு வந்து பின்புறம், பேக் சைடு அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு, பேக் முதுகு அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு, பேக்ரவுண்ட் பின்புலம் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, ஆதரவு, சப்போர்ட், அசிஸ்ட், ஆதரவா இருக்கக்கூடியவங்க, உதவியா இருக்கக்கூடியவங்க. அதான் பின்புலம்னு வந்தாலே அதான் பின்புலமா, எனக்கு பின்புலமா இருக்கிறான், பேக் சப்போர்ட்டா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இவங்கெல்லாம் எனக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட், உன்னுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படியான அர்த்தங்களும் இருக்கு. ஸோ இப்போ அர்ப்பணிப்பு, ஸோ ஒரு விஷயத்தை அர்ப்பணித்து அதன் பின்னணியில வருவதை கொண்டு புண்ணியமாவதில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது அஹில்லான்ற வார்த்தையை அர்ப்பணிப்புன்ற அர்த்தத்துல இந்த வசனத்தை படிச்சோம்னா.
அதுக்கப்புறம் எனினும் நிச்சயம் பண்படுதலில் தான், தக்வாவில தான் வந்துட்டு புண்ணியம் உள்ளது. ஸோ இருப்பிடத்திற்கு, உங்களுடைய இருப்பிடத்தை தக்க ஒரு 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 பொசிஷனுக்கு வர்றதுக்கு, ஒரு உங்களோட த உங்களோட நிலையை வந்துட்டு கத்திப்பா அமைத்துக் கொள்வதற்கு இந்த பண்படுதலின் வாயிலாக வாருங்கள். இப்ப ரெண்டாவதா வர ஹா இருக்கு இல்லையா, வந்துட்டு அபுவா பிஹா அப்படின்னு சொல்லிட்டு மீன் அபுவா பிஹா. இந்த அபுவா அப்படின்னா வந்துட்டு வாசல், வாயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இந்த ரெண்டாவதா வர ஹா வந்துட்டு இங்க இதுக்கு முன்னாடி நம்ம பேசப்பட்ட, அதாவது பண்படுதலில் தான் புண்ணியம் உள்ளது. ஸோ இருப்பிடத்திற்கு அதன் வாயிலாக வாருங்கள் அப்படிங்கும் போது இந்த அதன் வந்து தக்குவாவை குறிக்குது, அதாவது பண்படுதலை குறிக்குது. ஸோ பண்படுதல் வாயிலாக நீங்கள் வந்துட்டு உங்கள் இருப்பிடத்தை அடையுங்கள், நீங்கள் வெற்றியாளர்களாக இருக்கும் பொருட்டு இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு உணர்வார். இப்ப நம்ம அஹில்லா என்ற வார்த்தைக்கு அர்ப்பணிப்பு என்ற அர்த்தத்தை கொண்டு நம்ம இந்த வசனத்தை நம்ம வாசிச்சோம். இன்னொன்னு, இதுல குடும்பம் அப்படின்ற அந்த உணர்வும் அடங்கியிருக்கு இல்லையா? அஹில்லா அப்படின்ற அந்த அஹிலா அப்படின்ற அந்த வார்த்தைக்குள்ள வந்துட்டு குடும்பம்ன்ற அந்த ஒரு அர்த்தமும் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. இப்ப வந்துட்டு குடும்பம் என்ற அர்த்தம் தரக்கூடிய அகிலக்கும் இந்த அஹில்லாக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இந்த லாமுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சத்து தான். இப்ப நார்மலா வந்துட்டு ஒரு ஒரு வார்த்தையில ஏதோ ஒரு எழுத்துல ஒரு சத்து வந்துச்சு அப்படின்னா அரபியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை அழுத்தி அழுத்தமா கூறுறதுக்கு வந்துட்டு பொதுவாக பயன்படுத்தப்படும் இந்த சத்துன்ற வார்த்தை. உதாரணத்துக்கு இதே வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா வலா கிண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்துட்டு ஆனாலும் எனினும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த இந்த நூனுக்கு மேல அந்த சத்து இருக்கு இல்லையா, இந்த சத்து போடாமையும் சில பல இடங்கள்ல வரும் வலாக்கீன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சத்து போ போட்டும் போடாம இருக்கிறதுனாலையும் வந்துட்டு அந்த வார்த்தை வந்து முழுமையாக மாற்றம் அடையல, அதனுடைய அழு அழுத்தம் மட்டும்தான் வேரியேஷன் ஆகுது. இதன் அடிப்படையில எடுத்துக்கிட்டோம், அதாவது இப்ப எனின் உதாரணத்துக்கு வந்துட்டு இப்போ அந்த சத்து போடாம இருந்தது அப்படின்னா ஆனால் அப்படின்னு போடலாம், சத்து போட்டதுன்னா ஆனாலும் அப்படின்னு ஒரு அழுத்தம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அதே போல இந்த அஹில்ல அப்படின்ற இந்த வார்த்தையில லாம்க்கு மேல சத்து போட்டதுனால வந்துட்டு இந்த குடும்பம் என்ற அர்த்தம் தரக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் இதுல இருக்குங்கிறத நம்ம விட்டுட்டோம். அதை வந்துட்டு பிறைகள் அர்ப்பணிப்புகள் அப்படின்ற அர்த்தத்திலையும் அதே சமயத்துல குறிப்பா இந்த வசனத்துல பிறைகள் என்ற அர்த்தத்தை மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்ப நம்ம அந்த குடும்பம்ன்ற அர்த்தத்தை கொண்டு இந்த வசனத்தை வாசிப்போம். குடும்பங்கள் குறித்து உன்னிடம் கேட்கின்றனர். கூறும் அது வந்துட்டு மனிதர்களுக்கு கால நியமனம் மற்றும் யாத்திரை. குடும்பம் வந்து ஒரு காலகட்டத்துக்கு நம்ம கூட போறோம், அது வந்து அதுல ஒரு ஜேர்னி இருக்கு. குடும்பத்தோட பயணிக்கிறது, குடும்ப குட்டிங்களோட பயணிக்கிறது, அப்பா அம்மா பிள்ளைகள், ஆஹ் உறவு, தம்பி தங்கச்சிங்கள், அண்ணா அக்கா, அந்த மாதிரி அடிப்படையில மாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், உறவு முறைகள், நட்புகள், நட்பு குடும்பம்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அது மாதிரி குடும்பம் அடிப்படையில ஒரு வந்துட்டு ஒரு காலத்துக்கு அது உதவும், அது ஒரு ஜேர்னி தான்.
ஸோ இருப்பிடத்திற்கு அதன் பின்புறங்களில் வருவதை கொண்டு புண்ணியமாவதில்லை. ஸோ இப்போ நம்மளுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொள்வதில் அதன் பின் அதனுடைய பேக்ரவுண்ட்ல வருவதை கொண்டு ஒரு சிறப்பு நம்ம அடைய போறது கிடையாது. நம்ம அப்படி சிந்தனைக்கு எடுப்போம் நம்முடைய ரியல் லைஃபோட. இப்போ குறிப்பா நம்ம சின்ன வயசுல ஒரு கொஞ்சம் வளர்ந்து வந்தபோது கூட நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு உறவு முறையினால சீக்கிரமா கிடைச்சிடும். அம்மா தானே, மச்சான் தானே, நம்ம பிள்ளை தானே, நம்ம பசங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு சில உணவுகளோ இல்லை தங்குறதுக்கு வசதி வாய்ப்புகளோ வந்துட்டு சீக்கிரமா கிடைச்சிடும். பட் அதனால வந்துட்டு ஒரு பெஸ்ட் கிடையாது. எனினும் நிச்சயமாக பண்படுதலில் தான் புண்ணியம் உள்ளது. ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்ட முறையில தங்களுடைய தனித்துவத்தை கொண்டு வந்து அதுல வந்துட்டு அதுவும் பக்குவத்தோட ஆஹ் பணிவோட பண்பட்டு வரும் பொழுதுதான் அதுல புண்ணியம் அமை, அதாவது சிறப்பு அமைகின்றது. ஸோ இருப்பிடத்திற்கு உங்களுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொள்வதில், உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து அமைத்துக் கொள்வதில் அதன் வாயிலாக வாருங்கள். எனக்கு இந்த குடும்பத்துல பிறந்திருக்கேன், நான் என்னோட குடும்பம் எப்படிப்பட்டது தெரியுமா, என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா அப்படின்ற அடிப்படையில இல்லாம நீங்க பண்பட்டு உங்களுடைய தனித்தன்மையோட இறைவன் காட்டி தந்த வழியில செயல்பட்டு தக்குவாவோட அதன் வாயிலாக வாருங்கள். நீங்கள் வெற்றியாளர்களாக இருக்கும் பொருட்டு இறைவனை தக்குவா கொள்ளுங்கள். ஸோ இறைவனை உணர்ந்தறிந்து இறை தர்மம் என்ன, இறை அறம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்தறிந்து பண்பட்டு வரும் பொழுது நாம் வெற்றியாளர்களாக திகழ முடியும் அப்படின்ற அந்த உணர்வு வந்து இதுல கிடைக்குது. இதுல மேல இருக்க வசனமும் பார்த்தீங்க அப்படின்னா, அசத்தியத்தை கொண்டு உங்களிடையே உங்களின் செல்வங்களை உண்ணுதலோ, மேலும் நீங்கள் அறிந்து கொண்டே பாவமான முறையில் மனிதர்களின் செல்வங்களில் ஒரு பகுதியை நீங்கள் புசிப்பதற்காக அதிகாரிகளின் பால் அதை கொண்டு நீங்கள் அணுகுதலோ வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டுட்டு வரும்போது தான் அஹில்லா குறித்து உன்னிடம் கேட்கின்றனன்னு ஒரு கேள்வி வந்துட்டு இங்க சொல்லப்படுது. ஸோ இது எந்த ஆஸ்பெக்ட்ல இந்த கேள்வியை வந்து அமைச்சிருப்பாங்க அப்படின்றத பார்க்கும்போது, இப்போ குடும்ப குட்டிங்கள்லாம் இருக்கும்போது அவங்க வந்துட்டு பெருசா எதுவுமே வேலை பார்க்காம அவங்களுக்கு தேவையானது கிடைக்குது, ஒரு மாமா மச்சான் அப்படிங்கிறதுனால பிள்ளை அப்படிங்கிற அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிடுதே, அதை பத்தி என்ன அப்படின்றது வந்துட்டு அந்த மாதிரி அடிப்படையில ஒரு கேள்விகள் அமைக்கப்பட்டிருக்கலாம். பட் இந்த கேள்வி எப்படி கேட்டிருந்தாலும் வந்துட்டு அஹில்லாவுடைய பேக்ரவுண்ட்ல வர்றது வந்துட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உதவும், அது ஒரு ஜேர்னியாக இருக்கலாம், அது ஒரு ஜேர்னியா இருக்கும். பட் அதன் பின்புறங்களில் வருவதை மட்டுமே கொண்டு ஒரு அர்ப்பணிச்சு வாழ்றோம் அப்படின்னா வெறுமன அர்ப்பணிப்பு மட்டுமே பத்தாது, அந்த அர்ப்பணிப்புல வந்து இறை அறம் இறை தர்மம் இருக்கணும். ஸோ நம்ம வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கலையே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ கஷ்டப்பட்டது எதன் அடிப்படையில் நீங்க கஷ்டப்பட்ட, தர்மத்தின் அடிப்படையில் நம்ம கஷ்டப்பட்டோமா, இறை அறத்தின் அடிப்படையில் நம்ம வந்துட்டு பாடுபட்டோமா அப்படின்ற அடிப்படையில தான் வந்துட்டு முயற்சி பண்ணோமா அப்படிங்கிறதான் இங்க கேள்வி. ஸோ பண்படுதல்ல தான் வந்து சிறப்பு இருக்குது, தக்குவால தான் சிறப்பு இருக்குது. ஸோ இருப்பிடத்திற்கு அதன் வாயிலாக வாருங்கள். ஸோ இந்த ஹையில்லாங்கிறது எப்படி எடுத்துக்கிட்டாலுமே கூட எது சிறப்பு அப்படின்னா தக்குவால தான் சிறப்பு. ஸோ தக்குவா வாயிலாக நீங்க வாங்க, உங்களுடைய இருப்பிடத்திற்கு வாருங்கள். நீங்கள் வெற்றியாளர்களாக இருக்கும் பொருட்டு இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மீண்டும் ஒரு முறை வசனத்தை வாசிக்கிறேன். அஹில்லா குறித்து உன்னிடம் கேட்கின்றனர். கூறும், அது மனிதர்களுக்கு காலநியமனம் மற்றும் யாத்திரை. இருப்பிடத்திற்கு அதன் பின்புறங்களில் வருவதைக் கொண்டு புண்ணியமாவதில்லை. எனினும் நிச்சயம் பண்படுதலில்தான் புண்ணியம் உள்ளது. இருப்பிடத்திற்கு அதன் வாயிலாக வாருங்கள். நீங்கள் வெற்றியாளர்களாக இருக்கும் பொருட்டு இறைவனை உணர்ந்தறிந்து பண்படுங்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.